கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தி. நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவ மார்க்கம் என்பது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு கொடுத்த அந்த பேரின்பம், அதை நமக்கு வாழ்க்கையிலே தெரியும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சுகமாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில என்ன தேவையோ இதெல்லாம் அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். அந்த வார்த்தையிலே நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் அதை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும், எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூர்ண ஆனந்தம் தருகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைகள் எத்தனையோ இருந்தாலும் தேவ சமூகம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்காது. எப்பொழுதும் ஆனந்தமா இருக்கும். எங்கு சென்றாலும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். குறைவை நீக்கி நிறைவை தருகிற தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் தான் சொல்கிறது, உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. வலது பாரிசத்தில் தேவன் பிதா இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் எழுந்த ஒரு வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருந்து இருக்கிறார். அந்த வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. நித்திய பேரின்பம் அப்படிங்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து நமக்காக எல்லா பேரின்பமும் கிறிஸ்துக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆகையால் நமக்கு என்ன தேவையோ இந்த உலகத்திலே அதையெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதுனால நாம் அதை அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமே கிடைக்கிறது, பேரின்பம் உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் அதிகமாக தியானிக்கிறது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார், அவர் சொல்லுகிறார் என்று நித்திய பேரின்பம் தருகிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவை நீக்கி தருகிற தேவன் நமக்குள் இருக்கிறார். அவருடைய சமூகம் நம் முன்பாக சென்று நம்முடைய வாழ்க்கையிலே குறைவைகளை நீக்குகிறார். குறைவுகளை நீக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, எத்தனையோ விதமான இந்த மக்கள் நம்முடைய வாழ்க்கையில குறைகளாக இருக்கிறது. அதையெல்லாம் நீக்கும் பொழுது மனிதன் எவ்வளவு சந்தோஷப்படுறான் பாருங்க. சும்மா சாதாரணமாகவே ஒருத்த மனிதனுக்கு எல்லா விதத்திலுமே கிடைக்கும் பொழுது எல்லாமே அவன் நினைத்ததெல்லாம் அவனுக்கு எல்லாம் கிடைத்து அவனுடைய வாழ்க்கையிலே சுகத்தோடு அவன் வாழும்போது அவன் பேரின்பம் கிடைக்கிறான். அந்த பேரின்பம் எங்கிருந்து வருகிறது? கிறிஸ்துக்குள்ளிருந்து வருகிறது. ஏன்னா கிறிஸ்துக்குள்ளே தான் அதை வைக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் கிறிஸ்து கொடுக்கிறார். ஒரு மனிதன் அதை அறிந்து கொள்ளும் போது எனக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது என்றால் அது கிறிஸ்து மூலமாகத்தான் கிடைத்திருக்கிறது என்று அவன் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் எனக்கு இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருந்து என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமல் என்னை வைத்திருக்கிறார். அவர்தான் எனக்கு பேரின்பத்தை தந்திருக்கிறார். அவர்தான் என் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார். அவர்தான் என்னுடைய குடும்பத்தில் எல்லா பொருட்களையும் தந்திருக்கிறார். நான் போகும் இடமெல்லாம் அவருடைய சமூகம் எனக்குள்ளே இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து நாம் இப்படி கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு குறைவே இருக்காது. ஏனென்றால் கிறிஸ்து வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார் பிதாவோடு. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் எழுக்கப்பட்டு அவர் மீண்டும் பரமேறி நமக்காக எப்பொழுதும் தேவனோடு பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கிறிஸ்துக்குள்ளே இப்பொழுது வைத்ததனால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் நாம் இதை நம்ம தேடி எதையெல்லாம் செல்லுகிறோமோ அதெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை என்னன்னா, நம்ம பிரயாசத்துல படுறோம். அதாவது நான் தான் எல்லாம் செய்கிறேன், நான் தான் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறேன், என்னை போல் எனக்கு தான் எல்லாம் முடியும் அப்படின்னு சில பேர்கள், நான் இல்லைன்னா நடக்கவே நடக்காது அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க. இந்த நான் சில கம்பெனிலெல்லாம் இருந்தேன்னா நான் இல்லைன்னா கம்பெனியே ஓடாது. அப்படி கிடையாது. அதெல்லாம் எத்தனையோ பேர் திறமை உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த உலகத்துல. ஆகையால் நம்ம அப்படிலாம் சொல்லி வாழவே முடியாது. ஏனென்றால் இந்த உலகம் எல்லாரையுமே தேவன் படைத்து எல்லாருமே மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகையால் நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. கிறிஸ்து என்னை கொண்டு அந்த கம்பெனியை நடத்தி கொண்டு, கிறிஸ்து என் மூலமாக நான் அந்த கம்பெனிக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன், கிறிஸ்து மூலமாக நான் இருப்பதனால் அந்த கம்பெனி வளர்ச்சி பெறுகிறது. இப்படி நீங்க பேசணும். கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறதால் அப்படி சொல்லி பழகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாக மாறும். ஆகையால் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னவென்றால் நம்முடைய எண்ணங்கள். நம்முடைய வாழ்க்கையில மிக மிக மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, நம்முடைய எண்ணங்களாக உருவத்தை எடுத்துக்கொண்டுதான் நாம் இப்பொழுது இருக்கிறோம். நீங்க என்னவா எண்ணத்தை வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களோ அப்படித்தான் நீங்க இருக்கீங்க இன்னைக்கு. ஆகையால் தேவனுக்குள்ள அந்த வார்த்தை நீங்க பழகும் பொழுது, ஆனா அன்னைக்கு ஆமா நான் அந்த மாதிரிதான் இருக்கிறேன், காரணம் என்ன, அவர் எனக்குள்ள எல்லாம் தந்திருக்கிறார் என்று. அதனால தான் தேவன் சொல்றார், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். அதாவது தேவனுடைய வார்த்தை உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம். அதாவது நீங்க சமூகத்திலன்னா தேவனுடைய சமூகத்தில் இருக்கும்போது எப்பொழுதும் அவரோடு நாம் ஜெபிக்கும் பொழுது, பாடல் பாடும் பொழுது, இந்த மாதிரி காரியங்களை கர்த்தருக்கு நாம் செய்யும் பொழுது பரிபூர்ண ஆனந்தம் கிடைக்கிறது. அப்ப பார்த்தீங்கன்னா நீங்க காலையில எழுந்திரிச்சு நல்ல ஒரு பாடல் பாடுதீங்க, ஜெபிக்கிறேன் வாங்கும்போது உங்க மனம் நல்லா சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நீங்க ஒரு மனதை நீங்க பயன்படுத்திக்கிடணும். மனதுக்குள்ள தேவனுடைய வார்த்தை வச்சுக்கணும், வார்த்தை ஜெபிக்கணும். அப்படி இல்லப்பட்ட வார்த்தைகளை நீங்க பேசும் பொழுது உங்களுக்கு எப்படி பரிபூர்ண ஆனந்தம் கிடைக்குது பாருங்க. நீங்க எப்படிலாம் காலையில எழுந்து வார்த்தைகளை பேசும் பொழுது ஆனந்தம் கிடைக்குது. எப்பொழுதுமே நீங்க வார்த்தை சரியாக பயன்படுத்தும் பொழுது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஆனந்தம் தான். யார்கிட்டையும் நீங்க நன்றாக பேசும் பொழுது நீங்க ஆகா நான் ஒரு நன்றாக வார்த்தை பேசு, அதே உங்களுக்கு ஒரு ஆனந்தம். பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. அதாவது தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அது நிச்சயமாக அவர் எனக்கு இந்த பேரின்பத்தை கொடுத்திருக்கிறார். இன்று நான் இந்த பூமியில நிற்கிறேன் என்றால் அது ஒரு பேரின்பம் தான். இன்று நான் நோய் நொடிகளாக இல்லை இருக்காமல் இருக்கிறேன், அதாவது நோயே கிடையாது என்னுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறது அது ஒரு பேரின்பம் தான். எனக்கு செல்வங்களை குறைவில்லை, நான் யாரிடம் கையேந்தவில்லை, அது ஒரு பேரின்பம் தான்.
இப்படி வாழ்க்கையில நிறைய பேரின்பத்தை நீங்க அனுபவிச்சிருவீங்க. உங்களுக்கு தேவையான வண்டி, வாகனங்கள், வீடுகள், உணவுகள், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த நேரம் உதவி கேட்டாலும் கிடைக்கிறது. இந்த மாதிரி நீங்க இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய பேரின்பம். அது கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபை எங்க இருக்கிறது? கிறிஸ்துக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார். அந்த கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் அதை நீங்க அறிந்திருக்கீங்க. அதனால தான் நீங்க இன்னும் எப்பொழுதும் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கீங்க. நீங்க மற்றவர்களுக்கு உதவுறீங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க செய்றீங்க. உங்களுக்கு எல்லாம் வந்து வாய்க்கிறது என்றால் நீங்க கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து நீங்கள் அதை பின்பற்றி வருகிறீர்கள். அதனால தான் உங்களுக்கு கிறிஸ்து எல்லாமே செய்து முடிக்கிறார். அதுதான் நீங்க ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லணும். காலையில் எழுந்தவுடன் இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்குள்ளே இருந்து வலது பாரிசத்தில் உங்களுக்கு அவர் இருந்து நித்திய பேரின்பம் உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.